கர்மா என்றால் என்ன, அதிலிருந்து எப்படி விடுபடுவது? கர்மா என்பது நாம் செய்யும் செயல்களில் சில செயல்கள் மட்டும் பாதிக்கும் வகையில் இருக்கும். அந்த செயல்களின் பதிவுகளே கர்மா என்கிறோம். அது சரி, பாதிக்கும் செயல்கள் என்றால் அது தீய செயல் மட்டுமல்ல, நல்ல செயலும் சேர்ந்திருக்கும். சரி, நல்ல செயல் ஆனால் கர்மாவில் எப்படி சேரும் என்றால், நல்ல செயல் செய்தாலும் நான் நல்லது செய்திருக்கிறேன் என அதில் இன்பத்தை அனுபவித்தால் அது கர்மாவில் சேர்ந்துவிடும். உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் ஏதோ ஒரு நபருக்கு உதவி செய்திருக்கிறீர்கள் என வைத்துக்கொள்வோம். இன்று ஒரு நபருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் என அடுத்தவரிடம் கூறினாலோ அல்லது மனதளவில் நினைத்தாலோ அது கர்மாவில் சேர்ந்துவிடும். நாம் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது அவன் செயல், அதாவது இறைவனின் செயலாக உணர்ந்து செயல்பட வேண்டும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும் சரி, அது அதை பார்க்கும் விதம் அன்பாக இருக்க வேண்டும். அப்படி அன்பாக பார்த்தீர்களால் ஆனால் உங்களால் அந்த பொருளுக்கோ அல்லது ஜீவனுக்கோ எந்த ஒரு பாதிப்பையும் உங்களால் உருவாக்க முடியாது. அது மட்டுமல்ல, அப்படி அன்பாகவே பார்க்கும் மனிதராக மாறிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் கரைந்த மனிதராவீர்கள். அப்படி நான் என்ற தன்மை கரைந்த மனிதர் சிவனே ஆவர். அந்த நிலையில்தான் கர்மா கரையும் நிகழ்வு நடக்கும். காரணம், அன்புதான் சிவனாயிற்றே. நீங்கள் சிவனாக இருக்கும் நிலையில் கர்மாவுக்கு என்ன வேலை? கரைந்துதானே ஆக வேண்டும்.
அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்புமயம் சிவலோகம். அன்பே சிவம்.